வணக்கம். சேலத்திலிருந்து மரபு விதை ஒருங்கிணைப்பாளர், மரபு சந்தை ஒருங்கிணைப்பாளர் அரவிந்தன் பேசுறேங்க. இப்ப நம்ம சோனா கல்லூரியில நடைபெற இயற்கை நலம் திருவிழாவில் இருக்கோம். இந்த திருவிழாவில் சேலம் மரபு சந்தையும் சேர்ந்து ஒருங்கிணைக்குதுங்க. இந்த திருவிழாவில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மரபு ரக காய்கறிகளை காட்சிப்படுத்தியிருக்கிறோம். ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூலிகை மரங்கள் எல்லாத்தையும் காட்சிப்படுத்திருக்கோங்க. இதோட சிறப்பு அம்சமா வந்து பாத்தீங்கன்னா, மரபு சந்தையில வாடிக்கையாளர் நுகரணுங்கிறதுக்காக, மரபு சந்தையில இய- மக்கள் வந்து பயன்பெறணுங்கிறதுக்காக இயற்கை உழவர்கள்லாம் சேர்ந்து இயற்கை விளைபொருட்களை விளைவிச்சு சிறுதானியங்கள், மதிப்புக்கூட்டு உற்பத்தி பொருட்கள் எல்லாத்தையும் வந்து சந்தைப்படுத்திட்டு இருக்காங்க. இங்க நம்ம சோனா கல்லூரியில அஹ், சோனா கல்லூரியில ஆயுஷ் கிளினிக்ல நடைபெற இந்த இயற்கை நலம் திருவிழாவில் மக்களாகிய நாம் அனைவரும் நலமோடு வாழ இயற்கை விவசாயிகளிடம் இருந்து நேரடியாக சந்தைப்படுத்த வேண்டிய விளைபொருட்களை வாங்கி பயனடையலாங்க. நம்ம சந்தையின் சிறப்பு அம்சமா வந்து பார்த்தீங்கன்னா, முற்றிலும் இயற்கை காய்கறிகள் மட்டுமே பயிரிடுறோம். ஆஹ் இயற்கை காய்கறிகள்ல நான் நாட்டு ரகங்களை அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த நாட்டு ரகங்கள் மக்களுக்கு சென்றடையணும், நோயில்லா ஆரோக்கியமான வாழ்வை பெறணுங்கிறதுக்கு அடிப்படையில நம்ம அஹ், இய- இயற்கை சேலம் மரபு சந்தை ஆஹ் செயல்படுதுங்க. இந்த இயற்கை நலம் திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் நூறுக்கும் மேற்பட்ட மரபு ரக தக்காளி ரகங்களை அறிமுகப்படுத்தி காட்சிப்படுத்திருக்கோங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்ட கத்திரி ரகங்களை காட்சிப்படுத்திருக்கோம். பத்துல இருந்து இருபது வகை சுரைக்காய்களை காட்சிப்படுத்திருக்கோங்க. பூக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் பன்மயமா இருக்கிற மாதிரி ஆஹ் துலக்க சாமந்தி, மேரிகோல்டு, சங்குப்பூ வெரைட்டி இது எல்லாத்தையும் காட்சிப்படுத்திருக்கோம். பல்வேறு ரக வெண்டை ரகங்களை காட்சிப்படுத்திருக்கோம். சிறகு அவரை, அவரை, பாகல், புடலை, ஆஹ் மஞ்சள் போன்ற கிழங்கு ரகங்கள் எண்பதுக்கும் மேற்பட்ட ரகங்களை காட்சிப்படுத்திருக்கோங்க. இந்த திருவிழாவில் இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆஹ் மரபு விதை சேகரிப்பாளர்கள் சேலம் மாவட்ட மரபு விதை மீட்புக் குழு சார்பாக எல்லாம் ஒன்றிணைந்து நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மரபு ரக காய்கறிகளை ஆஹ் உற்பத்தி செஞ்சு அதை பரவலாக்கம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் சேலத்திலிருந்து அரவிந்தன், மரபு விதை பகிர்வாளர் மற்றும் சேலம் மரபு சந்தை ஒருங்கிணைப்பாளர் அரவிந்தன். நன்றி.